ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன்னா, எங்க வீட்ல இருக்கிறவங்கள நான் இமேஜினரியா என் கூட ஒரு ஃப்ரெண்ட் இருக்க மாதிரி நினைச்சிட்டு பிராங்க் பண்ண போறேன். கண்டிப்பா அவங்க எல்லாரும் பயப்பட போறாங்க. அதை பார்த்து நீங்க ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். ஏய், நீ எதுக்கு என்கிட்ட சொல்லல நேத்து ராத்திரில இருந்து சாப்பிடலன்னு? சரி இந்தா, இந்த சாத்துக்குடி சாப்பிடு. அட உனக்கு ஒண்ணும் ஆகாது, சாப்பிடுன்றல. வா இங்க பக்கத்துல உட்காரு. நேத்து ராத்திரில இருந்து நீ சாப்பிடலன்னு சொன்னல, நான் உனக்கு சாத்துக்குடி வச்சு தரேன், நீ சாப்பிடு. இந்தா இந்த தோல் எல்லாம் டஸ்ட்பின்ல போடு. ஏய் என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி தோல் எல்லாம் தட்டி விடுற?
ஏய், ஏன் என் மேல தோலை தூக்கி அடிச்ச?
ஐயோ சாரி தம்பி, நான் அடிக்கல, என் ஃப்ரெண்டு ரேகா தான் உன் மேல அடிச்சா. அவ எப்ப பார்த்தாலும் இப்படிதான் சும்மா சும்மா கோவப்பட்டுட்டே இருப்பா.
ஏய், என்னது ரேகாவா? இங்க யாருமே இல்லையே. இங்க கிட்ட வா. உனக்கு உடம்பு நல்லா தானே இருக்கு?
ஏ தம்பி, இங்க இவ்ளோ பெருசா ரேகா உட்கார்ந்துட்டு இருக்கா, உனக்கு கண்ணு தெரியலையா? சரி இரு. ஏ ரேகா, இந்தா இந்த தோல் அவன் மேல அடி.
ஐயோ அம்மா, அக்கா லூஸ் ஆயிட்டா.
Comedy piece. Friends, இவதான் என்னோட ஃப்ரெண்டு ரேகா. எப்படி இருக்கா?
என்னது மோனிகா ரேகாவா? இங்க யாருமே இல்லையம்மா.
இதோ இங்க பக்கத்துல தான்ப்பா இருக்கா, நல்லா பாருங்க.
என்னது உன் பக்கத்துலயா? இங்க யாரும் இல்லையே.
அப்பா என்னப்பா பண்றீங்க? என் ஃப்ரெண்ட் இருக்காப்பா, இப்படி பண்ணாதீங்க.
ஏ என்ன மோனிகா, உங்களுக்குள்ள பேய் ஏதாவது புகுந்துருச்சா? சரளா, சரளா. ஏய், இந்த மோனிகா ஏன் இப்படி பண்றா? ஒருவேளை ஏதாவது உண்மையிலேயே ஆவி அவன் மேல புகுந்திருக்குமோ? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ரேகா, என் முடி எதுக்கு பிடிக்கிற? விடு. ஆ, எனக்கு ரொம்ப வலிக்குது. ஆ.
ஏய், எங்க அக்கா மேல கை வைக்கிற உன்னை என்ன பண்ற பாரு.
ஏய், எங்க அக்கா மேல கை வைக்கிற, இந்தா வாங்கிக்கோ. ம், இந்தா, ஏய் குத்து, ஏய் என்னைய சண்டைக்கு வரியா? ஏய் இந்தா, ஆ, இந்தா உன்னை உன்னா பண்ற பாரு. ஏய், இந்தா வாங்கிக்கோ. ஆ.
என்ன ஐசக்கு, உன் கண்ணுக்கு ரேகா தெரியுறாளா?
இல்ல, எனக்கு தெரியல.
ஆ, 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 விடு. ஆ, ரேகா. ஆ, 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 ஆ. அட, இவன் என்ன ரேகா அடிக்கிறானா? இவனுக்கு என்ன ரேகா கண்ணுக்கு தெரியலாளா?
ஏய் மோனிகா, உண்மையா சொல்லு, நீ எங்க கிட்ட பிராங்க் தானே பண்ற?
ஆ, அம்மா, என்ன என்ன பார்த்தா நான் பிராங்க் பண்ற மாதிரி தெரியுதா உங்களுக்கு? இங்க ரேகா இருக்கிறது உங்களுக்கு தெரியலல? ஏ ரேகா, நீ போய் எங்க அம்மா முடி பிடிச்சு எடுத்து அவங்கள அடி. ஏய், உனக்கு என்ன பைத்தியமா? எங்க அம்மா அடிச்சு சொன்னா என்ன ஏன் அடிக்கிற?
ஏய், எங்க அக்காவை அடிக்கிற, உன்னை என்ன பண்ற பாரு. இந்த பாய்க்கோ, இந்த பாய்க்கோ.
அக்கா வாக்கா, பிஸ்கட் சாப்பிடலாம்.
சரி தம்பி.
ஏ ரேகா, அமைதியா உட்காரு, அப்பதான் உனக்கு பிஸ்கட் தருவேன்.
தம்பி, உன் கண்ணுக்கு ரேகா தெரியறாளா?
ஆமாக்கா, அதோ உட்கார்ந்திருக்கு பாரு ரேகா.
தம்பி, ரேகா இங்க இல்லப்பா, அங்கதானே நிக்கிறா.
இல்லக்கா, ரேகா இங்கதான் உட்கார்ந்திருக்கா.
சரி தம்பி, வா பிஸ்கெட் சாப்பிடலாம்.
அக்கா, ரேகா கொண்டு கொடுக்கா.
ரேகாக்கா?
ஏய், இவங்க ரெண்டு பேருக்கு என்ன ஆச்சு?
என்னங்க வாங்க, உடனே உங்க ரெண்டு பேரையும் நம்ம சர்ச்சுக்கு கூட்டு போலாம்.
அக்கா, ரேகா சும்மா இருக்கா, அவகிட்ட சண்டை போட்டுட்டே இரு, நான் பிஸ்கட் சாப்பிட்டு ஒரு கை பார்க்கறேன்.
ஏ ஐசக், போ, இனிமேல் நான் கூட உட்கார்ந்து சாப்பிடவே மாட்டேன். ரேகாக்கு பிடிக்கல. ரேகா வா, நான் உனக்கு மேக்கப் போட்டு விடுறேன். First eyebrow. ஏய் தலைய அசைக்காத, அப்புறம் ஐப்ரோ போனே போயிடும். ஆ, நெக்ஸ்ட் லிப்ஸ்டிக். காட்டு. ஆ பண்ணு. ம், நெக்ஸ்ட் உனக்கு நான் மஸ்காராவும் போட்டு விடுறேன். கண்ணு மூடு. உடனே கண்ணு திறந்துடாத, அப்புறம் கண்ணு மேல எல்லாம் போய் கொட்டிக்கும். கொஞ்ச நேரம் இது. ம், சூப்பரா இருக்க. இப்ப வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கலாம். ம், இங்க கேமரா பாரு. சீஸ். சிரிலேக்கா, என்ன நல்ல சிரி.
மோனிகாக்கு பைத்தியம் முத்திடுச்சுன்னு நினைக்கிறேன். அவளை உடனே டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போகணும்.
என்னங்க டாக்டர் கிட்ட இல்ல, சர்ச்சுக்கு. எங்க என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, காது கொடுங்க.
ஏ ரேகா, என்ன நீ ஆடிட்டு இருக்க? நான் ஆடுறத பார்த்து கூட உனக்கு ஆட தெரியாதா? நல்லா நான் ஆடுறத பாரு. கை இப்படி ஆட்டும் போது தலையை எப்படி ஆட்டணும், அப்புறம் இப்படி இப்படி ஸ்டெப் போட்டு அந்த கை கிளாப் பண்ணும். ஓகேவா?
ஏமா ரேகா, இந்தாம்மா சுட சுட பிரியாணி. நீ காலைல இருந்து ஒன்னும் சாப்பிட்டு இருக்க மாட்ட, உனக்கு ரொம்ப பசிக்கல. இந்தா சாப்பிடு, சூடா இருக்கு.
என்னது, ரேகாக்கு பிரியாணியா? அம்மா, அந்த பிரியாணி என்கிட்ட கொடுங்கம்மா, நான் சாப்பிட்டுடுறேன். ரேகாக்கு வயிறு ஃபுல்லா இருக்கான், நான் சாப்பிட்டா ரேகா சாப்பிட்ட மாதிரிமா.
என்னது உனக்கு வேணுமா? இல்ல இல்ல, இதுல ரேகாக்காக ஸ்பெஷலா செஞ்சது. ரேகா நீ வாய தர, இந்தா ஆக்கட்டு தொரமா சாப்பிடு. ஆ நல்லா இருக்கா? டேஸ்டா இருக்கா? இந்தா இன்னொரு வாய் சாப்பிடு. ஆ என்னம்மா?
இந்தாங்க ரேகாக்கா, உங்களுக்காக நான் பப்ஸ் வாங்கி வந்திருக்கேன், சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும்.
அட, இவங்க என்ன ஆச்சு?
இந்த ரேகா சாப்பிடு, சாப்பிடுமா.
இந்தாக்கா பப்ஸ் வாங்கிக்கோ, வாங்கிக்கோக்கா.
ரேகா சீக்கிரம் கிளம்பு, டைம் ஆச்சு, மாலுக்கு போனோம்.
அது மாலுக்கா? அட எல்லாரும் நிறுத்துங்க, நான் உங்களை சும்மா பிராங்க் பண்ணேன். உங்க ரேகாவும் இல்ல, ஒரு ஈ காக்கா கூட இல்ல.
அட சுமாருமா. இந்த ரேகா சாப்பிடுமா, கொஞ்சம் சாப்பிட்டுருமா. ஆ ஆ
அம்மா, உங்ககிட்ட நான் எத்தனை வாட்டி சொல்றேன், இங்க ஒண்ணுமே இல்லம்மா, ஜஸ்ட் உங்களை நான் பிராங்க் பண்ணேன்.
ஆ எனக்கும் தெரியும் நீ என்ன நினைச்ச. எங்களை மட்டும் தான் உனக்கு பிராங்க் பண்ண தெரியுமா? எங்களுக்கும் தெரியும்.